ஹலோ கார்த்தி அண்ணா ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கார்த்தி அண்ணா அவர்களோட நடிப்பில் 2D entertainer தயாரிக்கிற ஒரு படம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மெய்யழகன். இந்த ஒரு படத்துக்கான டீசர் அப்படின்றது வந்து இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டீசர் வந்து யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு வந்து தெரியலை. சூர்யாண்ணா அண்ட் கார்த்தி அண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த டீசரை பாருங்கள், லைக் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த டீசர் எப்படி இருக்குது அப்படின்றத அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Meiyazhagan Teaser எப்படி இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Meiyazhagan Teaser பார்த்தேன், ஏதோ ஒன்று இருக்கியா இந்த ஒரு படத்தில். டைரக்டரு அதை வந்து யதார்த்தமாக மக்களுக்கு வந்து சொல்ல வராரு அப்படின்னு மட்டும் தெரியுது. கார்த்தி அண்ணா அண்ட் அரவிந்த் சாமி ரெண்டு பேர் தான் அந்த டீசரில் வந்து அப்படியே புகுந்து விளையாடுறாங்க. இந்த ரெண்டு பேரோட கேரக்டரு அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு தாங்க எனக்கு தோணுது. ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ இந்த வேர்ல்டில் இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டெக்னாலஜி வந்து வந்துருச்சு. படம் எடுக்கணும் அப்படின்னா கிராஃபிக்ஸை போட்டு அப்படி இப்படின்னு எப்படி வேணால் எடுக்கலாம் படம் அப்படின்றத. ஆனால் ஒரு யதார்த்தமான ஒரு கிராமத்து சாயலில் ஒரு எளிமையான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல வராங்க. அது என்ன அப்படின்றது நம்ம வந்து படம் பார்த்தா தான் தெரியும். கார்த்தி அண்ணா அவர்களோட நடிப்பு அப்படின்றத பார்க்கும்போது இவ்வளோ இறங்கி கிராமத்து சாயலில் எப்பா எப்படியா ஒரு அதாவது ஒரு ஹீரோ, டாப் ரேஞ்ச் ஹீரோ வந்து இவ்வளோ தூரம் இறங்கி ஒரு காமெடியன் ரேஞ்சுக்கு வந்து நடிச்சிருக்காருங்க கார்த்தி அண்ணா அவர்கள். அதே மாதிரி அரவிந்த் சாமி அவர்களோட கேரக்டரும் கார்த்தி அண்ணா அவர்களோட கேரக்டரும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு படத்துக்கு ரெண்டுமே ப்ளஸ்ஸு தாங்க. ஒரு படத்துக்கு எப்படி வேணாலும் ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படின்னு போய்கிட்டு இருக்க காலகட்டத்தில், யோ ப்ரொமோஷனே இல்லாமல் நாங்கள் படத்தை ரீச் பண்ண வைப்போம் அப்படின்னு ஒரு யதார்த்தமாக வெளிப்படுத்தி யதார்த்தமான நடிப்பை கொடுத்து இந்த டீசர் ஏதோ ஒன்று பண்ணுது. அதை நீங்கள் டீசர் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஆனால் இந்த ஒரு படம் வெளியாகும் போது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை பெறலைனாலும் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த ஒரு படம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை எல்லார் மனதிலும் ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாதுங்க. அதாவது ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு இந்த வேர்ல்டே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ப்ரோமோட்டிவாக போய்கிட்டு இருக்க உலகத்தில் இப்படி ஒரு யதார்த்தமான டீசர் எனக்கு ஏதோ ஒன்று பண்ணுச்சு, உங்களுக்கும் அது பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சூர்யானா அண்ட் கார்த்தியண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக போய் இந்த ஒரு டீசரை பாருங்கள். யதார்த்தமான நடிப்பை அரவிந்த் சாமி சாராக இருக்கட்டும், கார்த்தி அண்ணாவாக இருக்கட்டும், யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you all, thank you, thank you.